மீண்டும் Muttathu Arasiyal நிகழ்ச்சியூடாக சந்தித்திருக்கிறோம். நாங்கள் கலைச்சி கணிதம் நாங்கள் அதாவது இந்த கலாச்சார சீரழிவு அல்லது கலாச்சாரம் புரண்டு போட்டென்று அண்மை காலத்தில் இந்த வாதத்தை முன்வைக்கிறவர்கள் அவர்களுடைய நோக்கம், நீங்கள் சொன்னீங்க முன்னேற்றத்தினுடைய அல்லது மக்களுடைய முன்னேற்றத்தினுடைய வெளிப்பாடாக தான் கலாச்சாரம் மாறுதுண்டு. ஆனால் இந்த கலாச்சாரம் சீரழிஞ்சு போச்சு, கலாச்சாரம் சீரழியுது சீரழியுது என்று இந்த கூச்சலிடுவோர்கள் அல்ல கூக்குரலிடுவோர்கள் அல்லது குற்றம் சாட்டுவோர்கள் என்ன காரணத்துக்காக செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த 30 வருஷமாக நடந்த யுத்தம் எங்களுக்கு உயிர் பொருள் இழப்புகளை மட்டுமில்லாமல் இந்த கலை கலாச்சார பக்கத்திலையும் எந்த விதமான ஒரு அந்த வர்ற முன்னேற்றத்தையும் தடுத்துத்தான் வச்சிருந்திருக்கு. இப்போ இங்கே இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த யுத்தத்தில் வாழ்ந்த மக்கள் எதிர்காலம் பற்றின இது இந்த யுத்தத்தால் வந்த யுத்தத்தால் என்று சொல்கிறத விட இந்த தமிழ் தேசிய அரசியலால் எங்களை மக்களுக்கு வந்த மிகப்பெரிய இழப்புன்னு நான் கருதுறது இந்த எதிர்காலம் பற்றின ஒரு நம்பிக்கையே இல்லாமல் பண்ணினது. இப்போ அந்த நம்பிக்கை வந்திருக்குது. முதல் 2009க்கு பிறகு அது ஒரு நினைக்காத ஒன்று வந்த மாதிரி வந்திருக்கு. ஒரு தடவையுமே நினைச்சு பார்க்கல.
அதான் நாங்கள் அந்த 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடைஞ்சோடனே யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது ஒரு 23 வயது படியனை சந்திச்சும் போது அவன் சொன்னான், தானே நம்ம என்ன ட்ரெயினை காண இல்லைண்டு விளங்குதான்.
அப்போ மக்கள் வந்து
அப்போ இப்போ அவன் ட்ரெயினை காண்றான், ட்ரெயினில் பயணம் செய்கிறான் என்றால் அவன் அந்த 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 மகிழ்ச்சியின் வெளிப்பாடு ஏதோ ஒரு வகையில் வெளிப்படுத்த தானே அவனும்.
உண்மை. அப்போ இந்த மக்கள் வந்து இப்படி ஒரு இது ஒரு அதிர்ஷ்டம் தானே. நீங்கள் எதிர்பார்க்காத இங்கே இருக்கிற ஆக்களோட கேட்டால் தெரியுமா, ஒரு தடவை நினைச்சு பார்க்கல. ஏனெண்டா இங்கே இருக்கிற ஊடகங்களும் பத்திரிகைகளும் கூட அவைக்கு சொல்லையில இது ஒரு மிகப்பெரிய தோல்வியை நோக்கி இந்த போராட்டமோ போரண்ட சாமான் தமிழ் தரப்பிலேருந்து போய்கொண்டிருக்குன்னு சொல்லப்படையில. அப்போ திடீரென்று அவைக்கு இது வந்தோடனே அவையில் வந்து இந்த எல்லாத்தையும் பாதுகாக்கிற ஒரு அவ்வா ஒன்று வந்திருக்கு. எல்லா இனி சரி ஒரு லொட்டரி தானே, உங்களோட பெரிய ஒரு பிரச்சனை தீர்ந்துட்டுது. அப்போ நீங்கள் எல்லாத்தையும் பாதுகாக்க வரைக்க இந்த கலாச்சாரம் அது அவைக்கு உதவி செய்யுது. இப்போ பொருட்களை பாதுகாக்க இது என்னத்துக்கு வந்தது? இந்த கலாச்சார கட்டுப்பாடெல்லாம் என்னத்துக்கு கொண்டு வந்தாங்க? இப்போ பொருட்களை பாதுகாக்கிற, குடும்பத்தை பாதுகாக்கிறன்னு வரைக்க நீங்கள் இந்த கலாச்சாரத்தை தான் நம்ம ஆயுதமாக எடுத்திருக்கிறோம். மீறி இப்போ நீங்கள் ஒரு பெண்கள் மீதான கட்டுப்பாடு வருது, இல்லாட்டி நீங்கள் யாரும் கல்யாணம் கட்டு வேற மூடுவா விளங்குது.
வெளியால் போகலாம், இன்னொரு சாதிரி உடைஞ்சு போகும்.
ம்
அப்போ அந்த ஒரு இதுவும் இருக்குது. மற்ற சிந்தனை ரீதியாகவும் ஒரு வளர்ச்சியும் மக்கள் மத்தியில் ஏற்படையில. ஒரு பக்கத்தில் இருக்கிற ஆக்களுடைய கதைக்காமல் இருந்தது, இன்னொரு ஆளோட பழகாமல் இருந்தது, அப்படியான நிலைமையிலும் இருந்தானே. அப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அந்த இளம் மக்கள் ஆக்கள் மத்தியில் வந்திருக்கிற அந்த அந்த ஒழுங்கீனங்களுக்கு காரணம் இவ்வளோ காலமும் அமர்த்தி.
அப்போ நீங்கள் ஒழுங்கினம் ஏற்றுக்கொள்றீங்களா?
இல்லை, இப்போ என்னென்றால் இப்போ இது ஒரு இப்போ ஒழுங்கினா என்ன ஏற்றுக்கொள்கிறேன் என்றால், இப்போ இந்த பாலியல் சிறுமியல் கற்பம் தரிக்கிறது அது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம்தானே.
ஒழுங்கினம் அது உலகத்தில் எங்கேயுமே ஏற்றுக்கொள்ள இல்லை.
ஓ அதை நாங்கள் அதை என்னென்றால் இது அது சரி, அதுக்கு இப்போ அதை நாங்கள் ப்ரொடெக்ட், அதை நாங்கள் எங்களோட சமூகம் அதை உள்வாங்கி கொள்ள முடியாமல் இருக்கல்லோ.
அதுக்கு கலாச்சாரத்துக்கும் சம்மந்தம் இல்லையே. எனக்கு இதை சொல்லிக்க எனக்கு ஞாபகம் வருது. என்னோட நண்பர் ஒருத்தர் ஒரு பார்க்க போனவர் பிரான்ஸில், சும்மா போய் பிரான்ஸில் ஒரு பார்க்கில் இருக்கிறார். அவருடைய குடும்பம் எல்லாம் இங்கே இருந்தது. அவர் ஒரு சின்ன ஒரு நான் நினைக்கிறேன் 7-8 வயது பிரெஞ்சு பிள்ளை ஒன்று அவருக்கு முன்னுக்கு நடந்து வருது. இவர் ஓடி போய் அந்த பிள்ளையை கொஞ்சினார். அவர் என்ன உண்மையில தன் பிள்ளைய ஊரில் விட்டு இருந்தவர். அந்த சந்தோஷ அந்த பிள்ளையை பார்த்தோன்னே தகப்பன் வந்து பட்டாரண்டு அடித்தான். அவருக்கு அடிச்சு போடுச்சுன்னா கொஞ்சிரெல்லாம் 18 வயது பிறகு விளங்குதா? ஸோ அப்போ அந்த சிறுவர் மேல பலாத்காரம் அல்ல சிறுவர் மேல இந்த கருத்தரித்தல் என்ற பிரச்சனை வந்து அது எங்கட கலாச்சாரம்.
ம்
அது நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி அது உலகத்தில கலாச்சாரம்.
ஓ அது வந்து அதுதான் அது எங்கட சமூகம் உள்வாங்கலா இருக்கு.
விளங்குதா?
இப்போ நீங்கள் ரோட்டில் போனீங்கள் என்றால் இந்த ரோடை பருத்துற ரோடை இப்படி அகலமாக்கி வச்சிருக்கிறாங்க. முந்தி இருந்த ரோடை விட 3 மடங்காக்கி வச்சிருக்கு. நடு ரோட்டால் சைக்கிள் ஓடின்னு போவார். அங்கால பார்க்குறையில ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு பிரச்சனையற்ற ஆக்கள் மாதிரி கணிசமான ரோட்டில் சைக்கிள்கள், மோட்டர் சைக்கிள் சனம் சாதுவாக பழகுற முறை. இப்போ எங்களோட நண்பர்களுக்கே பார்க்கலாம் அப்படியான இதழ் இருக்குது. அது வந்து இந்த
இல்லை, அது வந்து என்னென்னால் யாழ்ப்பாணத்தில் அந்த நாளையில் ஒரு ஒரு மெயின் ரோட்டில் வந்து ஒரு குறுக்கு ரோட்டால் வந்து சைக்கிள் ஏறிக்க நம்பி வரலாம், என்ன வேறு ஒன்றும் வராது. ஏன்னா அந்த நாளையில் ஒரு யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஒரு 10 கார் இருந்திருக்கும். விளங்குதான்? அப்போ 10 காரில் எப்பயாவது வருஷத்துக்கு ஒருக்கா தான் அந்த ரோட்டால் கார் வரும். அவர் நம்பிக்கை பாஞ்சு வந்து ஏறினவர். அவர் அதை இப்பையும் 10,000 கார் யாழ்ப்பாணத்துக்குள்ள உடைக்கும் செய்கிறார். அவர் அதை பற்றி அவருக்கு எந்த சிந்தனையும் இல்லை. அப்போ இப்போ நீங்கள் ஒழுங்காக செய்ய கொண்டால் அதுவும் அப்புறம் கலாச்சார சீரழிவு, இது என்ன இவங்களை எங்களை கட்டுப்படுத்துகிறாங்கன்னு வந்துடும்.
மற்றது இது வந்து அந்த ஒரு ஒரு சிந்திக்க விடாமல், பேச விடாமல், இயங்க விடாமல் வச்சிருக்கப்பட்ட ஒரு சமூகம் தானே. இப்போ எல்லாம் திறந்து விட்டோன்னே அது இப்படி ஒழுங்கினமாக தான் போகும்.
இந்த ரோட்டு வழியை பிஹேவ் பண்ணுற நிறைய பேர் சொல்கிறோம் தானே. இப்போ இளைஞர்கள் குடிக்கிற வேண்டாம், முந்தைய அந்த சுதந்திரம் வைக்க இருக்கையில் இப்போ அது ஒரு வேலை இல்லை, மொபைல் ஃபோன் வந்துடுது இளமையில். அது ஒரு மொபைல் ஃபோன் இளம் படத்தோட ஒரு வீடியோட வச்சு
சரி.
ம்
அடிக்கிறது. இவ்வளோ மோட்டர் சைக்கிள்கள் வந்திருக்கு, இவ்வளோ சைக்கிள்கள் வந்திருக்கு, ஃபேஸ்புக், இன்டர்நெட்.
ம் ம்
அப்போ இது இல்லாமல் இருக்கேக்கிறது அது ஒரு மிகவும் ஒரு துன்பகரமான ஒரு விஷயம்.
அப்போ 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 வந்தது பிள்ளைன்றீங்களா?
இல்லை வந்த பிள்ளை இல்லை, அதுதான் சொல்கிறது.
அப்போ
அது இப்போ என்னென்றால் வந்தோடனே இந்த இப்போ இப்போ சொல்லி இப்போ இவன் இந்த கலாச்சார சீரழிவுன்னு என்னது சொல்லிடும்?
இல்லாமல் இருந்த வரைக்கும் வந்தது
இந்த கலாச்சார சீரழிவுன்னு சொல்கிறது இந்த தண்ணி அடிக்கிற ஒழுங்கினமான, இப்போ தண்ணி அடிக்கிற நான் பிள்ளைன்னு சொல்லல, ஆனால் அது ஒரு கட்டுக்கடங்காமல் போகிறது, ஒழுங்கினமாக போகிறது. இப்போ சோடா போத்தலுக்குள்ளே வெடியை கொளுத்தி போட்டு தீபாவளிக்கு போட்டாங்க வேண்டாம்,
போட்டுட்டு சண்டை பிடிக்கிறது, சண்டை.
ம்.
அது என்ன பழக்கம், அது என்னது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? போகிற ஆக்களுக்கு இருக்குது. அப்போ விளங்குது, வெடி கொளுத்துறது சரி, பள்ளிக்கூடம் முடிஞ்சு பட்டியலுக்கு பாடி விட்றா சரி. ஆனால் என்ன பாடி என்றால் இந்த நேசையா தெரியும் தானே, அரசாங்க அதிபராக இருந்தார்.
ஆ ஆ
அவர் ஒருக்கா கிரவுண்ட் வியூஸில் எழுதியிருந்தார். தெற்கில் இருந்து இப்போ ஒரு வருஷம் 1.5 வருஷமோ 2 வருஷத்துக்கு முதல் தெற்கில் இருந்து சிங்கள மக்கள் இங்கே வர தொடங்கிய எதிர்ப்பு வந்ததானே.
ஆ
அதுவும் இந்த கலாச்சாரத்தை பாதுகாக்கிற முறையில் எதிர்ப்பு. முனியப்பர் கோயிலுக்கு அங்கால வச்சு மீன் சமைக்கிறதுல கடைகள் கொண்டு வந்து போடினம். அவர் எழுதியிருந்தார், பிள்ளைகளுக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு அங்கேருந்து வர சிங்கள இளைஞரை பகடி ஓடினம் பண்ணது. அது அவர் ஒரு மிக கொடுமையான விஷயமாக தான் எழுதியிருந்தார். கொழும்பில் இருந்தோண்டு அவர் அது எழுதுறார். தான் யாழ்ப்பாணத்துக்கு யுத்தம் முடிஞ்சவரை போகவே இல்லைன்னு எழுதுறார். என்ன மாற்றங்களும் தெரியாது.
இப்போ நீங்கள் சொன்னீங்களோ, உங்களுக்கு கேள்வி கேட்டீங்கள் என்னத்துக்காக இந்த கலாச்சார சீரழிவு என்று சொல்லி புலம்புகிறேன். நான் நினைக்கிறேன் அதுக்கு முக்கிய காரணம் நான் நினைக்கிறேன், இந்த சந்ததி சந்ததியாக ஆதிக்கத்தில் இருந்த ஒரு ஆக்கள் அவன் இவனுக்கு இது ஒரு ஏதோ அந்த ஆதிக்கம் தொடர்ந்து ஆதிக்கம் செய்ய முடியாத ஒரு நிலைமை மாறுதுன்னு பயப்படுகின,
வந்து இருக்கின்றது.
பயப்படு.
ஏதோ பறி போகிற போகுது,
இது நல்ல பாயிண்ட்.
அதுதான் அந்த
அதான்
பறி
எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு தான் இதை ஒரு ஆயுதமா.
அதை பாதுகாக்க வேணும். இப்போ இளம் ஆக்களுக்கு அவை சுதந்திரமாக சிந்திக்கிற தன்மைகள், அவை சுதந்திரமாக தாங்கள் முடிவெடுக்கிறது, தாங்கள் என்ன செய்ய போகிறோம், தங்களோட வாழ்க்கை என்ன மாதிரி நடத்த போகிறோம், வெளிநாட்டுக்கு போக போகிறோமோ அல்லது கல்யாணம் கட்ட போகிறோனோ இல்லை இந்த யூனிவர்சிட்டிக்கு போய் இந்த கோர்ஸை தான் செய்ய போகிறோன்ற சுதந்திரமாக அந்த பிள்ளைகள் தாங்களாக முடிவு செய்கிறது வந்து இவைக்கு ஒரு ஒரு அச்சுறுத்தல். என்னடா இப்போ அவங்களெல்லாம் எங்களை விட்டுட்டு முடிவெடுக்கிறாங்களேன்னு ஆதிக்கத்தில் இருக்கிற ஆட்களுக்கு ஒரு பெரிய ஒரு பயம். இந்த முக்கியமாக இந்த அரசியல், இது அரசியல் ரீதியாக பார்த்தாலும் இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த யுத்தத்துக்கு பிறகு இன்னும் கூட கட்டிப்பிடிக்கணும், எங்களுக்கு இருக்கிறதெல்லாம் கட்டிப்பிடிக்கணும், விடக்கூடாது, பேண வேணும். எவ்வளவுதான் படு பிற்போக்கான கலாச்சார அம்சங்கள் என்றாலும் அதை நாங்கள் பேண வேணும்ன்ற ஒரு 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 உறுதி இருக்குது. அப்படியான ஆட்கள் தான் நான் நினைக்கிறேன் இப்படி இந்த கலாச்சார சீரழிவை பற்றி பகிரங்கமாகவோ புலம்பிக் கொண்டு திரிகிறார்கள்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த பாலியல் கல்வி கொன்றப்படணும்.
இல்லை, அதை நான் சொன்ன அந்த
அவையில் பாலியல் கல்வியை அந்த ஆபத்தையும் புகட்டி விட்டால் இந்த கற்பந்தரிக்கிற
ம் ம்
இந்த சூரி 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 சொல்கிற விஷயம் மாதிரி, அதாவது முந்தி ஆதிக்கம் செலுத்தினவர்கள் என்று சொல்கிறது, அதாவது இந்த இது இருக்குதானே சாதி பாகுபாடோ இல்லை தாங்கள் பெரிய சாதிக்காரர் என்று சொன்னவ
பிரச்சனையே வராது.
ம் ம்
இப்போ தாங்கள் அடக்கி ஆண்ட அல்லது இப்போ நாங்கள் பேசுகிற தலித்துகள் போன்றவர்கள் தங்களுக்கு முன்ன செய்த அந்த மரியாதையை செய்யாமல் இருக்கிறதையும் அவர்கள் தங்களை இப்போ கலாச்சாரம் கெட்டு போயிட்டுன்னு பார்க்குறாங்களோ தெரியல.
ம் ம்
ஓ, மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்கு இவையால். இந்த பண்டாரநாயக்கா அவருக்கா சொன்னது, பழைய பிரதமர், இந்த ஓடி வர்ற நதியை தடுத்து நிறுத்த முயன்றால் அது வந்து நதி அவைய தான் தடுத்து இழுத்து இழுத்தி போட்டு போகும்.
பள்ளிகள்
அதுதான் இந்த கலாச்சார காவலர்களுக்கு வரப்போகுது. இவை கலாச்சாரம் என்று என்ன சொல்லினோம் என்றால், இந்த இதொரு அதான் இந்த பெண்கள் மீதான இந்த பெண்கள் பெண்களை பற்றின குறைபாடுகள்லாம் இவை கலாச்சாரம் இதுன்னு சொல்கிற பெண்களோட உடுக்கை பற்றியும் பழக்க வழக்கங்களை பற்றியும் பெண்களை திருப்பியும் ஒரு ஒரு போக பொருளாக வச்சிருந்து இந்த சொத்துக்களை காவுற ஒரு கருவியாக இவை பேண விரும்பினோம். இது பெண்களுக்கு எதிரானது. இப்போ தலிபானை தான் தலிபான் பாணி என்று நான் சொல்கிறது. தலிபான் இந்த பெண்களை பற்றின கருத்து போல தான் இந்த கருத்துக்களும் இருந்து இங்கே இருக்கிற அந்த கலாச்சார மற்ற கலாச்சார இதில் பற்றி கதைக்கிறதில்லை. இப்போ கலாச்சாரம் பண்ணுறது அது பெரிய ஒரு சாமான். அது வந்து இங்கே வந்து கலாச்சார சீரழிவு கலாச்சார சீரழிவு என்று சொல்கிறது இந்த பெண்கள் உடுக்கிறதுக்கு எதிர்ப்பு, பெண்கள் காதலிக்கிறதுக்கு எதிர்ப்பு, பெண்கள் பகிரங்கமாக அந்யோன்யாக்களோட பழகுறதுக்கு எதிர்ப்பு, படம் பார்க்குறதுக்கு எதிர்ப்பு எழுதுறாங்க. தியேட்டருக்கு போனால் 10 மணிக்கு படம் பண்ணு. ஒரு பூங்கா, இங்கே பூங்கா இருக்கா போயிடுமா? அது ஒரு தானே ஒரு பூங்கா வச்சிருக்கா, அதை பற்றி எழுதுறாங்க பெருசாக காதலர் பூங்கான்னு. காதலர் பூங்கா நாங்கள் கட்டி கொடுக்கணும் காதலர் போகிறதுக்கு. டெம்பிள் ரோட்டில் ஒரு நண்பர் வேலை வச்சிருக்கிற அவர் உடனே உடனே விபச்சாரம் என்று எழுதுவாங்க.
எந்த கலாச்சாரத்தை எடுத்தாலும் இந்துக்கள் எடுத்தாங்க, முஸ்லிம்கள் எடுத்தாங்க, அந்நிய நாடுகள் ஐரோப்பியர் எடுத்தாங்க, என்னை பொறுத்தவரையில் எல்லா கலாச்சாரத்திலையும் நல்ல அம்சங்கள் இருக்குது. அதே நேரத்தில் சில
பிள்ளைகளும் இருக்கும் கூடாத இருக்குதான்.
கூடாத அம்சங்களும் இருக்குது. அதுபடியாக நாங்கள் தமிழர்ன்ற கலாச்சாரம் ஒட்டுமொத்தமாக கூடாது, ஆங்கிலேயர்ன்ற கலாச்சாரம் தான் நல்ல என்று சொல்ல வரையில்லை நான்.
ஓ
இப்போ உதாரணமாக பாருங்கள், இப்போ எங்கள்ட சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா தாய் பிள்ளையை கொஞ்சிற காட்சியை காண்றது குறைவு. தாய் மகனை கொஞ்சுறது, கணவன் மனைவியை அணைத்து இப்போ ஒரு கொழும்புக்கு போட்டு வந்தாருன்னா, ஒரு வெளிநாட்டிலேருந்து கணவனோ மனைவி வெளிநாட்டிலேருந்து போட்டு வந்தார், அது ஒரு அணைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்ன தாயும் தந்தையும் அல்லது கணவனும் மனைவியும் அணைச்சி வர வைக்க வேண்டிய அந்த அணைப்படியான அணைப்பு, அந்த அன்பு பாசம் அதுகளை வந்து பிரதிபலிக்கக்கூடியதை நாங்கள் பிஹேவ் பண்ணுற இல்லை. இப்போ என்னுடைய அம்மா என்ன கொஞ்சினது நான் நினைக்கிறேன், பாலர் வயதில் பாலுடி வயதில் கொஞ்சம் இருப்பா, அதுக்கு பிறகு கொஞ்சிற வழக்கம் இல்லை.
3 வயசு.
இது நான் நினைக்கிறேன் ஒரு கலாச்சாரத்தில் ஒரு குறைபாடுங்கள் இது.
அது கலாச்சாரம் கிடையாது.
மற்ற இது வந்து என்னென்று இப்போ பாருங்க, திருமண பிரச்சனை, பெண்கள் திருமணமாகாத ஒரு பெரிய பிரச்சனை, முதுகண்ணி ஒரு பெரிய இஷ்யூ.
சரி பாபா.
இவை அப்போ அந்த கலாச்சாரத்தை இறுக்கி பிடிக்கிறவன் என்ன தெரியுமோ, இவைக்கு இதுக்கு தீர்வு எடுக்கிறார்.
ஆ
இந்த கலாச்சாரத்தை இறுக்கி பிடிக்கிற கூட்டம் அந்த அதால் வரப்போகிறத பாதுகாக்க, அதால் வரப்போகிற இந்த சமூக உடவை பாதுகாக்க பார்க்கணும்.
ம்
விளங்குது?
ம் ம்
சீதனம் தோழி வேலை இல்லாதவனுக்கே 30 லட்சம் சீதனம் பண்ணால் எங்கே போகிறது இப்போ ஒரு பொம்பளை?
ம்
இல்லை, அதுவும் எங்களோட கலாச்சாரத்துக்குள்ளே வருதோ இல்லை
எது?
ஓ, சீதனம் எங்கட
சீதனமாகிறது.
ஓ ஓ அதுங்கட கல்ச்சர் தானே.
கலாச்சாரம்.
சீதனம் எங்கட கல்ச்சர், சாதி எங்கட கல்ச்சர், இந்த சடங்குகள் எல்லாம்.
அப்போ அதை விடக்கூடாதுன்றதான் இப்போ பிரச்சனை.
ஓ அதுகள் இப்போ சாதி மாறி கல்யாணம் கட்டினா என்ன? இப்போ கனவுல இப்போ வெளிநாட்டில் ஒரு தமிழ் பிள்ளை உண்டு, ஒரு வெள்ளையனை கல்யாணம் கட்டலாம், ஒரு கருப்பனை கல்யாணம் கட்டலாம், ஒரு இந்தியனை கல்யாணம் கட்டலாம், சமூகம் இப்போ ஏற்றுக்கொண்டிருக்கு.
ஆ ம்
இங்கே ஏழுமா ஒரு இன்னொரு சாதி மாறி ஊர் மாறிய கல்யாணம் கட்ட இல்லாது சமூகம் விடுமா?
ம்
யாருக்கு பேப்பறோம் சமூகம் நாளைக்கு அங்கால என்னென்னு முழிக்கிறது, இஞ்சால முழிக்கிறது என்னென்று. பள்ளிக்கூடங்கள் இப்போ எங்கட அந்த ஒரு ஆசிரியர் ஆலோசகர் நண்பர் அவர் இன்றைக்கு வந்திருக்கணும் பேர் சொன்னார், இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள அதிபர் நியமனத்தில் திணைக்களங்கள் சொல்லுதாம, இந்த பள்ளி இவர் சாதி சரி வேறு இந்த பள்ளிக்கூடத்தை விடு, இந்த பள்ளிக்கூடம் வேண்டா இப்படியானவர் தான் அதிபராக வரும்.
ம் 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 ம்
என்னென்ன முன்னேறது இந்த சமூகம்?
சரி நேரிலே நல்ல அதாவது இந்த விடயம் தொடர்பாக இன்னும் நாங்கள் ஒரு கலாச்சாரம் சீரழிகிறது அல்லது கலாச்சாரம் பிறழ்கிறது என்கின்ற கருத்தோடு இருக்கின்ற ஒரு கருத்தியலாளரை இங்கே நாங்கள் இணைக்கிறதுக்கு முயற்சி செய்தோம். அது முடியாமல் போய்விட்டது. அப்படி இருந்தால் இன்னும் நாங்கள் அவரோடு சில தர்க்கங்களை செய்ய முடிந்திருக்கும். நீங்கள் சொல்ல வாரீங்க
நான் ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்றால், இப்போ ஒரு 2 கிழமைக்கு முதல் லண்டனிலேயும் இப்படி ஒரு தமிழ் தொலைக்காட்சி ஒன்று இப்படி ஒரு ப்ரோக்ராமை நடத்துறது. நான் அதை யூடியூப்பில் போய் பார்த்தேன்.
பார்த்தேன்.
லண்டனில் இருந்து கொண்டு அதில் ஒரு தர தவிர மற்ற 4 பேர் இருந்தவ ஒருத்தர் கதைக்கிறது சரி, மற்ற 3 பேரும் கதைக்கிறது இங்கே இருக்கிறத விட மிக கேவலமான பிற்போக்குத்தனமாக கதைக்கணும், நம்பவே முடியாது. இப்போ உதாரணமாக அதில் இருந்த ஒரு ஒரு ராகவன் வந்து ராகவன் சொல்லிச்சு, இந்த முந்தி இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் சட்டை உடுக்குறதுக்கு இங்கே எதிர்ப்பு இருந்ததானே. அப்போ சட்டை சீலை சட்டை போடுறதுக்கு சீலை குறுக்கு கட்டை தான் கட்டணும்.
ம்
அப்போ சட்டை போட்டதுக்கு கொக்கத்தடியால் கிழிக்கப்பட்ட சம்பவங்கள் இருந்தது.
ம் அதுவும் எங்களோட கலாச்சாரம்.
அதுங்கிற கலாச்சாரம் சட்டம் விடப்படாது. அப்போ பக்கத்துல இருந்து ஒரு வயது ஒரு மனுஷி சொன்னா, எனக்கு 75 வயது அப்படி ஒன்றுமே நடக்கல, அப்படி சொல்லாதீங்கோ. இன்னொரு மனுஷி பக்கத்துல இருந்து பெண்களோட உடுப்பை பற்றி கதைக்கிறா. அவன் வயது ஒரு ஆள், எங்கட வயது எங்கட. அவன் சொல்றா, நீங்கள் ட்ரௌசரை போடுங்க, மேலே டிஷர்ட் போடாதீங்கோ,
ம்
நீங்கள் ஆண்களை பிழை செய்ய தூண்டுறீர்கள்.
ம்
அதுவும் பெண்கள் மீது தான் பழி, ஆண்கள் மீது பழி இல்லை,
ம் ம்
ஆண்களை தூண்டுறீங்க நீங்கள்.
ஆண்களை தூண்டுறீர்கள். அப்போ அந்த வெள்ளைக்காரர் எல்லாரும் அப்போ முழு பேரும் ரோட்டில் போகிற முழு பேரும் கெடுத்து கொண்டு தெரியணும் விளங்குது. அப்போ யாரில் போல?
ம். இல்லை, இன்னொன்று இப்படியான நீங்கள் சொன்னீங்கள், இப்படியான சமூக பிரச்சனைகள் அல்லது கலாச்சாரம் நாங்கள் இப்படி தொடர்ந்து இப்படியான நடத்துறது எவ்வளோ பிரயோசனமாக இருக்குது.
நிச்சயமாக நாங்கள் இந்த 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 நிகழ்ச்சி அதான் நான் முதல் சொன்னது போல இந்த எங்களோடு ஒத்த கருத்துள்ள அல்லது இந்த கலாச்சாரம் சீரழிகிறது என்று வருத்தத்தோடு இருக்கின்ற ஒரு சிலரையும் இந்த நிகழ்ச்சியில் இணைத்திருந்தால் அது இன்னும் சுவையானதாக அல்லது இன்னும் ஒரு ஆரோக்கியமானதாக இருந்திருக்கும் நினைக்கிறோம். எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக அது போன்ற கருத்துள்ளவர்களோடும் இந்த விடயங்களை தொடர்ந்து பேசுவதற்கு சந்தர்ப்பம் வரும் என்று நினைக்கிறேன். எனவே மீண்டும் ஒரு தடவை நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை இதுவரை பார்த்து கொண்டிருந்த நேயர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இருவருக்கும் எங்களுடைய tamiloli கலையகத்தின் சார்பிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு Muttathu Arasiyal நிகழ்ச்சியிலே சந்திப்போம். வணக்கம்.